தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. எங்களோட இயற்கை வேளாண் பண்ணையில் தென்னை மரங்களுக்கு இடையில சின்ன வெங்காயம் நாங்கள் உற்பத்தி பண்ணுறோங்க. இந்த உற்பத்தி பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா பாறை அமைச்சு நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம். வெங்காய விதை நடவு பண்ணி இன்னையோட 4வது நாள் ஆகுதுங்க. இந்த சின்ன வெங்காயம் விதை கூட இயற்கை விவசாயத்திலிருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து உற்பத்தி பண்ணுறோங்க. சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம எங்களோட இயற்கை வேளாண் பண்ணையில் தென்னை மரங்கள் இருக்கக்கூடிய பகுதி இது. ஸோ இதில் வந்து நாங்கள் பாறை அமைச்சிருக்கிறோங்க. ஒரு பகுதியில் 6 பாறை அமைச்சிருக்கிறோம். இந்த 6 பாரில் தான் நாங்கள் நடவு பண்ணியிருக்கிறோங்க. இதே மாதிரி இன்னொரு பக்கமும் நாங்கள் அமைச்சு அதில் நடவு பண்ணியிருக்கிறோம். நாங்கள் அமைச்சிருக்க இந்த பாரில் அரை அடி இடைவெளி விட்டு ஒவ்வொரு விதைகளை நாங்கள் நடவு பண்ணியிருக்கிறோம். அதாவது இந்த பகுதியில் ஒரு விதை இருக்கும், இந்த பகுதியில் ஒரு விதை இருக்கும், நடுசில் ஒரு விதை இருக்குங்க. ஸோ அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம். இதில் ஒரு விதை இருக்குது, இதில் ஒரு விதை இருக்குங்க. இந்த பகுதியிலையும் ஒரு விதை நடவு பண்ணியிருக்கிறோம். இந்த விதைக்கும் இந்த பகுதியில் இருக்கிறதுக்கும் அரை அடி கேப் இருக்குங்க. இப்போ இந்த விதை பார்த்திங்கன்னா முளைச்சி வந்துட்டுருக்குங்க. ஓரளவு வெளியில் முளைச்சி நல்லாவே வளர்ந்துருக்கு. அண்ட் இதுவும் முளைச்சி வந்துட்டுருக்குங்க. ஸோ இது இனிமேல் தான் முளைக்குங்க. அண்ட் இது வரைக்கும் நான் இந்த சின்ன வெங்காயம் நான் உற்பத்தி பண்ணதே இல்லைங்க. இது நான் முதல் முறையாக பண்ணுறேன். ஸோ இந்த பாரில் பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் முளைச்சி வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நாளில் முக்கால்வாசி விதை முளைச்சி வந்துருங்க.